இருக்கப்பா. பனியன் கம்பெனியில் டெய்லரிங்கோ இருக்கேன். கணபதி அண்ணா உங்கள் மேலே கோச்சிக்கிட்டு தான் முருகன் பண்ணு. எந்த ஏரியா சிஸ்டர்? எந்த ஏரியா? நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கண்ணா? நாங்கள் திருப்பூர்ண்ணா. நாங்கள் திருப்பூர். நீங்கள் எந்த ஊர்? உங்கள் மேலே கோச்சிக்கிட்டு தான் முருகன் பண்ணிருக்காங்க. கணபதி அண்ணாலும் கோச்சிக்க மாட்டாங்க. ம். ஆமாம், வந்தாரை மட்டுமில்ல வடக்கர்களையும் வாழ வைக்கும் ஒரே ஒரு திருப்பூர் தான். ஆமாம், கண்டிப்பாக. கருமத்தம்பட்டி பக்கம் பாளையம். நாங்கள் இங்கே திருப்பூர்ண்ணா. தற்போது எங்கள் மழை சகோதரி. ஆமாண்ணா, மழை தான் பெய்யுது. இங்கேயும் மழை, ஊர்லேயும் மழை தான் பெய்யுது. ம்.
டைம் ஆச்சு, ஆஃப் பண்ணுவோமாங்க? கணபதி அண்ணா, அவிநாசியில் 8 மணி அப்போ செம்ம மழை. 8 மணிக்கு அவிநாசியில் செம்ம மழை. இங்கேயும் நல்ல மழை தான்ப்பா. சரி, எல்லாத்துக்கும் பாய். நாளைக்கு பார்ப்போம். பாய் கணபதி அண்ணா, பாய். பிரபு பாய்.